வணக்கம் நேயர்களே, அப்படியே தொடர்ந்து இணைஞ்சிருக்கிறோம். இது உங்கள் Tamarai F M புதுமை பெண் நிகழ்ச்சி. உங்களோட அப்படியே இணைஞ்சிருக்கிற பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நான் தாங்க உங்களுடைய சுட்டி போன்ற ஷலோமி அப்படியே இணைஞ்சிருக்கேன். அப்படியே என்னோட வந்து ரேகா இணைஞ்சிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷர்மி ஜனாலாம் அப்படியே நம்மளோட வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. அந்த நேயர்களுக்காக வந்து நம்மளுடைய அந்த பெண்களை பற்றி தான் இன்றைக்கு நம்ம இன்றைக்கு வந்து நாங்கள் எடுத்த தலைப்பு வந்து எப்படின்னு சொன்னால் பெண்களை பற்றி தாங்க நாங்கள் பேச போகிறோம். அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் ஆரம்பத்திலேயே வந்து ரேகா.
ஆமாம் சலோமி, ஆரம்பத்திலே வந்து இப்போ வந்து எல்லா பேரும் செயற்கையான முகப்பேசியலை பற்றி தான் எல்லா பேரும் நாடுறாங்க இல்லையா?
ஆமாம் ரேகா, ஆம்.
இயற்கையை இயற்கையை வந்து அவங்க எப்பயும் உபயோகிக்கிறது இல்லை.
அதாவது வந்து பெண்கள் வந்து பெண்களுடைய அழகு குறிப்பை பற்றி நாங்கள் வந்து ஆரம்பத்திலேயே பேச போகிறோம். ரேகா வந்து பேசுனதுல எனக்கு சிரிப்பு வந்துருச்சுங்க. அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து பெண்கள் வந்து அதிகமாக வந்து அந்த முகத்துக்கு வந்து அதிகமான அந்த க்ரீமுகள் அப்படி அந்த அதுகள் வந்து யூஸ் பண்ணி அவங்க அந்த முகத்தில் இருக்கிற அந்த பிம்பிள்ஸ் எல்லாம் அப்படியே உண்டாக்கி கொள்வாங்க. அதுக்கு வந்து அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்குரிய நிவாரணம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தோல் சுருக்கம் வந்து அப்படியே நீங்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்காக வந்து கொண்டு வந்திருக்க டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மாதுளம்பழம் இருக்கு இல்லையாங்க, அந்த விழுதையும் அந்த வெண்ணையும் அப்படியே சிறிது எடுத்து கொஞ்சமாக அப்படியே எடுத்துட்டு நன்றாக வந்து குழைக்க வேண்டும். அதுக்கப்புறம் வந்து அப்படியே தோலில் அந்த தொய்வு ஏற்பட்டிருக்கிற அந்த இடத்துல வந்து அப்படியே அதை தடவி வந்தீங்க அப்படின்னு சொன்னால் அதை தடவி ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அப்படியே ஃபேஸை வாஷ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் முகத்தை வந்து அப்படியே கழுவுனீங்க அப்படின்னு சொன்னால் அந்த தோல் சுருக்கம் எல்லாம் நீங்கும் அப்படின்னு நாங்கள் உங்களுக்கு சொல்லிக்கிறோம்.
ஆமாம் சலோமி, மற்றது வந்து முகத்தில் கரும்புள்ளி இருந்துச்சு இருந்தால் பயறு மாவு வந்து தயிரோட கலந்து வந்து பூசணுமா முகத்தில்?
ஆமாம், எப்படியே பார்த்தீங்க அப்படி எடுத்துன்னு சொன்னால் வெயில் காலத்தில் வந்து முகம் இப்போ வந்து பல ப பளபளப்பாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்குரிய டிப்ஸை வந்து நான் எங்களுடைய பெண்களுக்கு வந்து அப்படியே நான் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து பெண்கள் விரும்புறது நம்மளோட வந்து அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பெண்கள் எல்லாருமே வந்து ரொம்பவும் விரும்புவாங்க. அதுக்காக வேண்டி அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தக்காளி இருக்கு இல்லையாங்க, தக்காளியை வந்து அப்படியே முகத்தில் அப்படியே தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சு ஊற வச்சுட்டு அப்படியே ஒரு வெது வெதுப்பான தண்ணீரில் அப்படியே முகத்தை கழுவுனீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய முகம் வந்து பளபளப்பாக இருக்கும் அப்படின்றது நாங்கள் சொல்லிக்கிறோம். அதாவது வந்து கேர்ள்ஸ் அப்படியே க்யூட்டாக இருந்தீங்கன்னா தாங்க பசங்களும் சைட் அடிப்பாங்க அப்படின்றதையும் நாங்கள் சொல்லிக்கிறோம். இந்த டிப்ஸை அப்படியே நீங்கள் செஞ்சு வாங்க. உங்களுடைய முகத்தில் வந்து இருக்கிற அந்த தழும்புகள் அப்படியெல்லாம் மறைஞ்சு உங்களோட முகத்தை வந்து பொலிவாகவும் பளபளவாகவும் ஆகும் அப்படின்னு சொல்லிக்கிறோம். இப்போ வந்து பாருங்கன்னு சொன்னால் நம்முடைய நிகழ்ச்சியில் ஆரம்பத்திலே ஒரு அட்டகாசமான பாடல் பாடலை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சியில் இணைவோம். இது உங்கள் Tamarai F M புதுமை பெண்.
தாவணி போட்ட தீபாவளி வந்தது என் வீட்டுக்கு, கை முளைச்சு கால் முளைச்சு ஆடுது என் பாட்டுக்கு. கண்ணா கண்ணா மூச்சு ஏன் கண்ணா பின்னா பேச்சு, பட்டம் பட்டம் பூச்சு என் பக்கம் வந்து போச்சு. இரவும் வருது பகலும் வருது எனக்கு தெரியல, இந்த அழகு சரிய மனசு எரிய கணக்கு புரியல.
முட்டது முட்டது மூச்சு முட்டது அவளை கண்டாலே, கொட்டது கொட்டது அருவி கொட்டது அருகில் நின்னாலே, விட்டுடு விட்டுடு ஆள விட்டுடு பொழைச்சி போறாம்பள.
இரவும் வருது பகலும் வருது எனக்கு தெரியல, இந்த அழகு சரிய மனசு எரிய கணக்கு புரியல. ரெண்டு விழி ரெண்டு விழி சண்டையிடும் கோழியா, பத்து வீரல் பத்து வீரல் பஞ்சு மெத்த தோழியா.
பம்பரத்தை போல நானும் ஆடுறேண்டி மார்க்கமா, பச்சை தண்ணி நீ கொடுக்க ஆகி போகும் தீர்த்தமா.
மகா மக குளமே என் மனசு கேட்ட முகமே, நவாப்பழ நிறமே என்ன நறுக்கி போட்ட நகமே. இதுக்கு மேல இதுக்கு மேல எனக்கு ஏதோ தோணல, விளக்கு மேல விளக்கு போல இருக்க வந்தாளே, என்ன அடுக்கு பான முறுக்கு போல உடைச்சு தின்னாளே.
கட்டழகு பட்டழகு கண்டுபட கூடுமே, எட்டீரு எட்டீரு இன்னும் வெகு தூரமே.
பாவாடை கட்டி நிற்கும் பாவலரு பாட்டு நீ, பாதாதி கேசம் வர பாசத்தோட காட்டு நீ. தேக்கு மர ஜன்னல் நீ தேவலோக மின்னல், ஈச்ச மர தொட்டில் நீ இழந்த பழ கட்டில், அருந்த வாழு குறும்பு தேழு ஆனாலும் நீ ஏஞ்சலு.
வேறு போல கொல்லுங்க கொல்லுங்க சிரிச்சு நின்னானே, இவ ஓர விழி நடுங்க நடுங்க நெருப்பு வச்சானே.
தாவணி போட்ட தீபாவளி வந்தது என் வீட்டுக்கு, கை முளைச்சு கால் முளைச்சு ஆடுது என் பாட்டுக்கு. கண்ணா கண்ணா மூச்சு என் கண்ணா பின்னா பேச்சு, பட்டாம் பட்டாம் பூச்சு என் பக்கம் வந்து போச்சு.
முட்டது முட்டது மூச்சு முட்டது அவள கண்டாலே, கொட்டது கொட்டது அருவி கொட்டது அருகில் நின்னாலே, விட்டுடு விட்டுடு ஆள விட்டுடு பொழிச்சி போறாமல.
இரவும் வருது பகலும் வருது எனக்கு தெரியல, இந்த அழகு சரிய மனசு எரிய கணக்கு புரியல. இரவும் வருது பகலும் வருது எனக்கு தெரியல, இந்த அழகு சரிய மனசு எரிய கணக்கு புரியல.
பாடலை தொடர்ந்து அப்படி நாங்கள் மீண்டும் நிகழ்ச்சியில் இணைஞ்சிருக்கிறோம். இது உங்கள் Tamarai F M புதுமை பெண் நிகழ்ச்சியினோட தானங்க. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷர்மி ரேகா அப்படியே இணைஞ்சிருக்கிறீங்க, பேசவே பேச மாட்டேங்கிறீங்க. என்ன என்ன ஷர்மி, உங்களுக்கு என்னாச்சு? நம்முடைய இளைஞர் சமுதாயத்துக்கு ஏதாவது சொல்லலாமே, ஏதாவது டிப்ஸ் அப்படி ஏதாவது வச்சிருக்கீங்களா ஷர்மி?
அது என் அது அது என்னன்னு சொன்னால் அழகு குறிப்பை பற்றி பேசி கொண்டிருக்கேன் தானே, அதனால் வந்து அவங்க அழ அவங்களோட அழகு வந்து வழிகாட்டப்பட்டுருமா நம்மளோட தாமரை ஃபெனியர்களுக்கு.
அதாவது வந்து அவங்க பேசுனாங்கன்னு சொன்னா அவங்களுடைய அழகு அப்படியே வெளிப்படுறோம் அப்படின்னு சொல்றாங்களா? அப்படியா?
ஆமாம் ஆமாம்
இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து எங்களுடைய நிகழ்ச்சியில் வந்து எங்களுடைய பெண்களுக்காக வந்து நாங்கள் வந்து பெண்களுக்காக வேண்டிய நாங்கள் வந்து அவர்களுக்காக வேண்டிய அந்த டிப்ஸுகள் எல்லாம் அப்படியே நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறோங்க. அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தலைமுடி அந்த முடி வந்து புரோட்டினால் புரோட்டீனால் தான் ஆனதுங்க. அந்த முடியில வளர்ச்சியை வந்து அப்படியே அதிகரிக்கணும் அப்படின்னு சொன்னால் வந்து அந்த கேர்ள்ஸ் வந்து கூடுதலாக அந்த இது க்ரீமுகள் அப்படி இப்படி தான் யூஸ் பண்ணுவாங்க. அதான் அதெல்லாம் விட்டுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டையில தான் அதிகமான புரோட்டீன் அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு ரெண்டு முட்டை வெள்ளை கருவை அப்படியே நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிண்ணத்தில் எடுத்துட்டுங்க, அதில் வந்து கொஞ்சமாக ஆலிவ் ஆயில் அப்படியே சேர்த்துட்டு அதை வந்து மண்டை ஓட்டில் படுற மாதிரி தலையில் அப்படியே படுற மாதிரி ஒரு இருபது நிமிஷம் அப்படியே ஊற வச்சுட்டு மிருதுவான ஷாம்பு அப்படியே போட்டு அந்த தலையை வந்து கழுவுனீங்க அப்படின்னு சொன்னால் அந்த தலைமுடி வந்து ஒரு வாரத்தில் வந்து அப்படியே பண்ணிங்கன்னு சொன்னால் முடி அப்படியே வளரும். அது அதாவது வந்து அந்த முடி உதிர்வுகள் அப்படியே இருக்காது அப்படின்னு வந்து நாங்கள் சொல்லிக்கிறோம்.
ஆமாம் சலோமி. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் முகத்தில் உள்ள வந்து கருமையை நீக்கி சருமத்தை பளபளப்பாக்குறதுக்கு வந்து கடலை மாவையும் மஞ்சத்தூளையும் வந்து எலுமிச்சம்பழம் இருக்குதானே, அதில் வந்து வடியா ரெண்டையும் மிக்ஸ் ஆக்கி வந்து பூசிட்டு ஒரு அரை ஒரு அரை ஒரு ஆள் வந்து முகத்தை வந்து க்ளீன் பண்ணினீங்கன்னு சொன்னால் உங்களோட முகம் வந்து பளபளப்பான தன்மைக்கு வரும்.
ஆமாம் ஆமாம் ரேகா, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த க்ரீம் எல்லாம் யூஸ் பண்ணுறதை விட இந்த கடலைமா வந்து ரொம்பவே ஒரு அந்த என்ன சொல்கிறது, அந்த கடலைமா ரொம்பவுமே ஒரு நல்ல அப்படியே நல்ல அப்படின்னு சொல்லலாம். அந்த கடவும் கடலை கடலைமா வந்து அதை பூசுறதால முகத்துக்கு பூசுறதுனால வந்து முகத்தில் வந்து எவ்வளவோ அந்த நன்மைகள் இருக்குது. முகத்துக்கு வந்து அந்த பின் விளைவு பின் விளைவுகள் அப்படி ஏற்படாது அப்படின்றது நாங்கள் சொல்லிக்கிறோம்.
இப்படி வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கா வந்து க பிசி வேலை செய்ய பிசியில் வந்து வேலை செய்கிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கணனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க வந்து கண்ணாடி வந்து அப்படியே தொடர்ந்து அணிஞ்சிட்டு இருக்கிறதால வந்து சரியாக உறக்கம் இல்லாதால வந்து அப்படின்னு பல காரணங்கள் இருக்குது. அதை அதால் அது அதெல்லாம் பண்ணுறதால வந்து கண்ணை சுற்றி அப்படியே அந்த கரு வளையங்கள் ஏற்பட்டிருக்கும் இல்லையா ரேகா?
ஆமாம் ஆமாம்.
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்காக வந்து என்ன அப்படி ப பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து என்ன அப்படின்னு சொன்னால் குளிப்பதற்கு முன் வந்து சிறிது கொஞ்சமாக வந்து ஒலிவ் ஆயில் அல்லது வந்து பேபி ஆயில் இல்லாட்டி அந்த விளக்கெண்ணெய் இருக்குது இல்லையாங்க, அது வந்து அப்படியே கண்ணை சுற்றி அப்படியே அந்த மசாஜ் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்ணுகள் இருக்கிற அந்த கருவளையங்கள் எல்லாம் மறைஞ்சு அப்படியே பளபளப்பாக அப்படியே ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்றது நம்மளுடைய நேயர்களுக்கு வந்து நாங்களுடைய எங்கள் பெண்களுக்காக வந்து அப்படியே நாங்கள் சொல்லிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்முடைய நிகழ்ச்சியில் வந்து அடுத்ததாக ஒரு பாடல், அப்படியே பாடல் துணை மீண்டும் நிகழ்ச்சியில் இணைவோம். இது உங்கள் Tamarai F M புதுமை பெண்.
மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காத்து காத்து.
ஏன் நிறுத்திட்டீங்க? பாட்டு நல்லா இருக்கு, இன்னொரு தரம் பாடுங்களேன்.
அது அது வந்து இந்த பாட்டு எதுக்கு உங்களுக்கு?
பாட்டு ரொம்ப நல்லா இருக்கு, கேட்கணும் போல ஆசையா இருக்கு. பாடுங்கன்னா.
மேகங்கருக்குது, மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காத்து காத்து மழை காத்து
காத்து மழை காத்து, மேகங்கருக்குது மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காத்து காத்து மழை காத்து, ஒயிலாக மயிலாடும் அலை போல மனம் பாடும், மேகங்கருக்குது மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காத்து காத்து மழை காத்து.
தொட்டு தொட்டு பேசும் சிட்டு துள்ளி துள்ளி ஓடுவதென்ன?
தொட்டு தொட்டு பேசும் சிட்டு துள்ளி துள்ளி ஓடுவதென்ன? தென்றல் பட்டு ஆடும் மொட்டு அள்ளி வந்த வாசம் என்ன? ஏதோ நெஞ்சில் ஆசை வந்து, ஏதோ நெஞ்சில் ஆசை வந்து,
ஏதோ நெஞ்சில் ஆசை வந்து என்னென்னமோ ஆகி போச்சு.
சேராம தீராத
வாட குளிரில் வாடுது மனசு.
மேகம் கருக்குது மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காத்து காத்து மழை காத்து.
பூவுக்குள்ள
வாசம் வச்சான் நெய்ய வச்சான்,
பாலுக்குள்ள பூவுக்குள்ள
வாசம் வச்சான் நெய்ய வச்சான், கண்ணுக்குள்ள என்ன வச்சான் பொங்குதடி ஏன் மனசு.
பாலுக்குள்ள கண்ணுக்குள்ள என்ன வச்சா பொங்குதடி என் மனசு. பார்த்த கண்ணு சொக்கி சொக்கி பைத்தியந்தாகி போச்சு.
நீராடி நீ வாடி ஆச மயக்கம் போடுற வயசு.
மேகங்கருக்குது மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காத்து காத்து மழை காத்து
ஒயிலாக மயிலாடும் அல போல மனம் பாடும், மேகங்கருக்குது மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காத்து
காத்து மழை காத்து.
காத்து மழை காத்து.